தூக்கமே வரலையா? இதில் கசாயம் வச்சு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ப்ளூ கலராக மாறும், நல்லா தூக்கம் வரும். மன அமைதிக்கு நல்லது, மன சிதைவு நோய்க்கு நல்லது, கல்லீரலுக்கு நல்லது, உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும்.
இது அதான், இது ப்ளூ சங்கு, இது வெண் சங்கு. நீலச்சங்கும் வெண் சங்கும் ஒன்றாக உள்ளது.
ஒன்றாவே பார்க்குறது ஒரு அதிசயமான இடம்.
அதிசயமான இடம் இது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா சொல்லுங்கள், இது என்ன மூலிகையா?
இது அதான், இது ப்ளூ சங்கு, இது வெண் சங்கு. நீலச்சங்கும் வெண் சங்கும் ஒன்றாக உள்ளது.
ஒன்றாவே பார்க்குறது ஒரு அதிசயமான இடம்.
அதிசயமான இடம் இது.
சொல்லுங்கள், இதை பற்றி சொல்லுங்க ஐயா.
இந்த சங்கு பூ வந்து ரொம்ப சிறந்தது.
ஆ
அதாவது வந்து இந்த பூக்களை பறித்து அது வெண் சங்காக இருந்தாலும் சரி, நீலச்சங்காக இருந்தாலும் சரி, நம்ம டீ மாதிரி போட்டு குடிக்கும் பொழுது சுடு தண்ணியில் வச்சு தண்ணியில் வச்சு நல்லா கொதிக்க வைத்து கொஞ்சம் சுக்கு போட்டு இதை சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது கெட்ட கொழுப்புகளை அகற்றும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ கெட்ட கொழுப்புகள் அகற்றுமா?
ஆமாம், இதயத்துக்கு ரொம்ப இதமானது.
ம் ம் ம்
காய வச்சு பொடி பண்ணியும் சாப்பிட்லாம். பச்சையாக கிடைக்காதவங்க பச்சையாக கிடைக்கிறவங்க எடுத்து போய் டீ போட்டும் சாப்பிட்லாம்.
ம் ம்
இந்த மாதிரி இந்த பூவை சாப்பிட்லாம்.
ஓ ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இலைகளை அரைத்து வீக்கம், அதாவது யானைக்கால், அந்த யானைக்கால் வீக்கத்துக்கு இதை வந்து மேல் பத்தாக போடலாம்.
ம்
அந்த யானைக்கால் வீக்கம் அப்படியே சுருங்கி கால் வந்து குறையும்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி ஒரு சிறந்த மூலிகை இது.
ஓ
அடுத்து இதனுடைய காய்கள் அவரைக்காய் மாதிரி கொஞ்சம் மெலிசாக இருக்கும், மெல்லியதாக.
ம் ம்
அந்த காய்களை சேகரம் செய்து அது உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்து லேசாக வறுத்து விட்டு பொடி செய்து வைத்துக்கொண்டு சிறு பிள்ளைகளுக்கு வயிற்றில் இருக்கிற பூச்சி வெளியேறவும் பேதியாகவும் வருவதற்கு இந்த பவுடரை, இந்த காயினுடைய பவுடரை எடுத்து ஒரு சிட்டிகை வாயில் போட்டு வெந்நீர் குடிக்க நன்றாக மலம் போகும், பூச்சிகள் வெளியேறும்.
ம் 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 ம்
அதற்காக இது பயன்படும்.
சூப்பருங்க ஐயா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளூ கலர் வெள்ளை கலர் சங்கு பூ வச்சுருக்காரு. இதையும் சாப்பிட போகிறாங்க. இது மன அமைதிக்கு நல்லது, மன சிதைவு நோய்க்கு நல்லது, டிப்ரெஷனுக்கு நல்லது, நல்லா தூக்கம் வரும். ஐயா சொன்ன மாதிரி ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைக்கு நல்லது, கல்லீரலுக்கு நல்லது, உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும். இது மாதிரி நிறைய வேலைகளை இது செய்யும். தூக்கமே வரலையா? இதில் கசாயம் வச்சு குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ப்ளூ கலராக மாறும், நல்லா தூக்கம் வரும். இப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்டு காமிக்க போகிறாங்க. ஐயா நீங்கள் சாப்பிட்டு காமிங்களேன்.
இந்த இதோட அப்படியே சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா?
ம், இந்த வெள்ளை பூவும் சாப்பிடலாம்.
சாப்பிட்லாமா?
ஆமாம்,
ஏன்னா டேஸ்ட் இருக்குங்கய்யா.
இது வந்து ரொம்ப அருமையான மெல்லிய இனிப்பு.
மெல்லிய இனிப்பு, ஆ
ம், மெல்லிய உப்பு சுவை.
உப்பு சுவையும் இருக்குது.
ம்.
இதை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வழங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.